Tiruvallur மாவட்டம் பொன்னேரி அருகே ஓரக்காடு அள்ளிமேடு பகுதியைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட நரிக்குறவர்கள் திருவள்ளூர்ஆட்சியர்அலுவலகத்தைமுற்றுகையிட்டு தரையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நரிக்குறவர் இன மக்களுக்கு வழங்கிய பட்டாக்களை போலியாக ஆக்கிரமிப்பு செய்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்து மீண்டும் பட்டாவை எங்களுக்கே வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் வட்டத்திற்கு உட்பட்ட ஓரக்காடு பகுதியில் வாழ்ந்த ஒன்பது நரிக்குறவர் குடும்பங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு அன்றைய கலைஞர் கருணாநிதி ஆட்சியின் போது பொன்னேரி ஓரக்காடு அள்ளிமேடு பகுதியில் நாற்பத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தினை நரிக்குறவர் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு வழங்கி அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு வழிவகை செய்துள்ளது. இந்த நாற்பத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தினை நரிக்குறவர் இனத்தை சார்ந்த ஆசிரியராக பணிபுரிந்த ஒருவர் பாதுகாத்து வைத்து பின்னர் மீண்டும் இடத்தினை ஒப்படைத்ததாக கூறி ஏமாற்றியதாகவும் தெரிகிறது. இதனை அடுத்து நரிக்குறவர் குடும்பங்களிடமிருந்து கைநாட்டு பெற்று நாற்பத்தி ஐந்து ஏக்கர் சொத்து நிலத்தையும் அபகரித்ததாக கூறப்படும் நிலையில் தற்பொழுது நூத்தி எழுபத்தி ஐந்து நரிக்குறவர் குடும்பங்கள் வசிக்கும் பகுதியை உடனடியாக காலி செய்து தர வேண்டும் என காவல் நிலையத்தில் ஆசிரியர் ரகுபதி ஞானசுந்தரியன் மகளான சித்ரா என்பவர் தங்கள் அறக்கட்டளைக்கு சொந்தமான இடத்தை விட்டு நரிக்குறவர்கள் வெளியேற்ற வேண்டும் என சோழவரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனால் சுதாரித்துக் கொண்ட நரிக்குறவர் மக்கள் எங்கள் நிலத்தை மீண்டும் எங்களுக்கே ஒப்படைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பொன்னேரி வட்டாட்சியர் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாத காரணத்தால் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக போராடி வருவதாகவும், ஆனால் எந்தவித பயனும் இல்லை என்பதால் இன்று சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட நரிக்குறவர் மக்கள் தங்களின் குழந்தைகளுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தரையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் எங்கள் முன்னோர்களுக்கு அரசு வழங்கிய சுமார் நாற்பத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தினை உடனடியாக ஆக்கிரமிப்பாளர்களிடம் இருந்து மீட்டு நரிக்குறவர் இன மக்களுக்கு வழங்க வேண்டும் எனவும், அதுவரை ஆட்சியர் அலுவலகத்தை விட்டு கிளம்ப மாட்டோம் எனவும் கூறும் நரிக்குறவ மக்கள் தங்கள் குழந்தைகள் பாம்பு, பல்லி உள்ளிட்ட நச்சு பூச்சிகளால் அடிக்கடி பாதிக்கப்பட்டு உயிரிழப்புகள் ஏற்படும் சூழ்நிலையை மாற்ற தமிழக அரசு ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்து எங்கள் நிலத்தை எங்களுக்கே வழங்க வேண்டும் என்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சைலண்ட் கா சைலண்ட் கா போலோ.